அல்லாஹி நல்லே ரசூல்லாஹி சல்லாஹ் அடையத்தவர்கள் சொன்னார்கள் ஒருத்தருடைய ஒருத்தருடையுடைய குறப்பாடு பலகீனம் பலகீனம் கொண்டு போய் தொழுகையில குறைபாடு வந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ் சுண்ணத்துகளை வச்சு நிவர்த்தி செய்வான் நோம்புல பரவான நோம்புல குறைப்பாடு இருந்தா சுண்ணத்தான நோம்புகளை வச்சு அல்லா குறப்பாடு அதை நிவர்த்தி செய்வான் குறைப்பாடு இருந்தா அதை சுண்ணத்தான உம்ராக்களை வச்சு அல்லா நிவர்த்தி செய்வாங்க ஈமான்ல குறைப்பாடு இருந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு ஒன்று இல்லை இமான் என்ன நாங்க சொல்லியிருக்கிற இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா ஒரு வார்த்தை அராபிகள் கிராமவாசிகள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இடத்திலே வந்து சொன்னார்கள் யா ரசூலுல்லாஹ் நாங்க ஈமான் கொண்டுட்டோம் நாங்க எல்லாரும் முஃமினாகிட்டோம் அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கினான் किநான் قالت الاعراب آمنا

நியதிகளும் நடந்தவைகளும் நடக்க இருப்பதும் நடந்து முடிந்தவைகள் எதுவெல்லாம் உலகம் அரியல் நாட்டில் நடக்க இருக்குதோ இது எல்லாமே அல்லா முடிவு செய்யப்பட்டது இந்த எல்லா நிகழ்வுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் எப்படி இந்த வானத்தை படைச்சவன் அல்லாண்டு சந்தேகம் இல்லாம சொல்றோமோ இந்த பூமியை படைச்சவன் அல்லாண்டு சந்தேகம் இல்லாம சொல்றோமோ சூரியனுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் என்று எந்த சந்தேகமும் இல்லாம சொல்றோமோ இந்த முழு உலகத்துக்கும் அந்த சராசரத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் என்று சந்தேகம் இல்லாம சொல்றோமோ என்னோட எனக்கு உணவளிக்கிறதும் அளிக்கிறதும் தான் என்னுடைய பொறுப்பு அல்லாஹ் ஆடை அளிக்கிறது அல்லாஹ் எந்த தேவைகளை நிவர்த்தி சேரது அல்ல என்ன கஷ்டத்தை போக்குறது அல்ல என்ன நோய்க்கு நிவாரணத்தை தாரது அல்ல இது உள்ளம் சொல்லணும் இத உள்ளம் சகாபாக்களுடைய உள்ளம் சொன்னதால சகாபாக்களுக்கு துணியாட வாழ்க்கை இந்த குறுகிய கால வாழ்க்கை லேசாகிச்சு நாங்கள் மொழிந்திருக்கின்ற இந்த களிமா இருக்கிறது லா இலா இல்ல என்ற இந்த இருக்கிறதே களிமா இருக்கிறது ரசூல் சொன்னார்கள் இந்த கலிமாவை தராசியில் ஒரு கட்டிலும் ஏழு வானம் ஏழு பூமி ஒரு வானம் இந்த நாங்க பாக்குற முதலாவது வானம் இதன் அல்ல இரண்டாவது வானத்துல வச்சா பெரியோரு மைதானத்துல சின்ன ஒரு பந்த வச்ச மாதிரி ரெண்டாவது வானத்தை மூணாவது வானத்துல வச்சா அது பெரிய மைதானத்துல சின்ன பந்த வச்ச மாதிரி இவ்வளவு பிரமாண்டமான ஏழு வானம் ஏழு பூமிய ஒரு தராசிலையும் இந்த களிமாவை இன்னொரு தராசிலையும் வச்சா சொன்னார்கள் இந்த கணத்தால இந்த களிமாவுடைய பாரத்தால ஏழு வானமும் ஏழு பூமியும் சுக்கு நூறாகிவிடும் அந்த அளவுக்கு ஒரு பெருமதி வாய்ந்த கனிமாவை நாங்கள் மொழிந்திருக்கிறோம் ஈமான் உலகத்துல யாருக்கும் எதையும் தெரியல சகோதரர்களே நல்லடியார்களே உலகத்துல மரத்துல காஞ்ச மரத்துல இருந்து ஒரு காஞ்ச எல கீழே விலூர் என்றாலும் இது அந்நாட அறிவுக்கு உட்படாக விடாது இல்லம்மா ஒரு எல ஒரு நீங்க உள்ளத்துல நினைக்கிறீங்களே இது கூட நாடாம நினைக்கிறதுக்கே நீங்க உள்ளத்துல நினைக்கிறதுக்கும் அல்லாட நாட்டம் வேண்டும் உங்களோட உள்ளத்துல ஊசலாடுற விஷயத்தை அல்லா அறிஞ்சவன் அல்லா அறிஞ்சவன் அல்ல எவ்வளவு சக்தி வாங்கின எவ்வளவு சக்தி வாங்கினவன் இந்த ஈமான் எங்கட ஒவ்வொரு ஆண்டையும் ஒவ்வொரு பெண்ணிடத்திலையும் ஒவ்வொரு சிறார்கள்டையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வரணும் அல்லாவை கொண்டுதான் உலகத்துல நடக்கும் வேற யாராலையும் எதுவும் செய்யலாம் உலகத்துல நடந்து முடிந்தது அல்லாஹ் ஏற்பாடு அப்படி செஞ்சிக்கலாமே இப்படி செஞ்சிக்கலாமே அதை அப்படி ஆக்கி இருக்கலாமே இதுக்கு நானே இந்த சரியே இதுக்கு இப்படி செஞ்சிருந்தா நல்லமே சொன்னார்கள் சொல்லுமா யாரு லவ் அப்படி இருந்தால் இப்படி இருந்தால் என்ற வார்த்தையை ஆரம்பிப்பார்களோ அவர்கள் ஷைசானுடைய வார்த்தையை திறந்து விட்டார்கள் நடந்து முடிந்து விட்டது அல்லாஹுடைய ஏற்பாடு ஒமா தந்திரி நப்சும் மாதா தக்தி முகதா

ഇതാണ് ഇന്നിങ്ങി മാതൃ ഇത്തന്നിങ്ങനെ ഈ മാ